Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. திருமாவளவன் தெளிந்திருக்கிறார், புரிந்திருக்கிறார் என மதிமுக மல்லை சத்யா பேட்டி. காஞ்சிபுரம் மாவட்டம் மறுமலர்ச்சி தி.மு.க சார்பில் பாஜக அரசு வரவு செலவு திட்ட அறிக்கையில் தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டதை கண்டித்து காஞ்சிபுரம் தாலுகா அலுவலகம் எதிரே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட மதிமுக கழக துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா செய்தியாளர்களை சந்தித்த போது, ஒரு தலித் மாநிலத்தின் முதலமைச்சராக முடியாது என திருமாவளவன் பேச்சு என்ற கேள்விக்கு அது அரசியல், அது சம்பந்தமாக அவர் தெளிந்திருக்கிறார், புரிந்திருக்கிறார். இங்கு எல்லாமே எண்ணிக்கைதான். ஒருத்தர் வெற்றி பெறுவது என்பது நாடாளுமன்றத்தின் பெரும்பான்மை, சட்டமன்றத்தின் பெரும்பான்மை எண்ணிக்கையின் அடிப்படையில் ஆனது. சட்டமன்ற உறுப்பினர்கள் இணைந்து முதலமைச்சரை தேர்வு செய்ய வேண்டும். அதை அவர் கருத்தில் கொண்டுதான் அந்த செய்தியினை கூறியிருப்பார் என காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட பின் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்தார். காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் தினேஷ்.
எச்சரிக்கை செய்கின்றோம். வெல்லட்டும் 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 வெல்லட்டும். மறுமலர்ச்சி திமுகவின், மறுமலர்ச்சி திமுகவின் கண்டன ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும் வெல்லட்டும். தந்தை பெரியாரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ். புரட்சி புயல் வைகோ, தமிழின காவலர் வைகோ, உலகத் தமிழின் உரிமை குரல் வைகோ. கண்டன உரை தோறும்.
கண்டன உரையாற்ற வருகை தந்துள்ள மறுமலர்ச்சி திராவிடர் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அருமை சகோதரர் மல்லை சத்யா அவர்களே, இந்த மாவட்டத்தினுடைய மறுமலர்ச்சி திராவிடர் கழகத்தினுடைய தூணாக திகழ்கின்ற கம்யூனிச கட்சிகளாலும் இன்னும் இருக்கக்கூடிய தமிழக நலன் விரும்புகின்ற அனைத்து இயக்கங்களும் தமிழனது புறக்கணிக்கிறது, வஞ்சிக்கிறது தமிழகத்தை என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிற நேரத்திலே அவர்கள் போட்டது.
ஒன்றிய பாஜக அரசின் மாற்றாந்தாய் மனப்பான்மையை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றத்தின் சார்பில் கண்டன அறப்போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. தலைநகர் சென்னையில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றத்துடைய பொதுச் செயலாளர் எங்கள் அன்பு தலைவர் வைகோ அவர்கள் இன்றைக்கு அவருடைய தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் இந்த அறப்போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக கடந்த நிதிநிலை அறிக்கையில் 2024-25 ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாடு முற்றிலுமாக புறக்கணிக்கப்பட்டு கேட்கப்பட்ட எந்த நிதியும் ஒதுக்காமல் மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு பாஜக அரசு இருப்பதை கண்டித்து தான் இந்த அறப்போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் நாள்தோறும் நம்முடைய தமிழக மீனவர்களை சிங்கள பேரினவாத அரசு சுட்டு கொன்று கொண்டிருக்கிறது. அதை தட்டி கேட்பதற்கு திறன் இல்லாமல் பாஜக அரசு இருக்கிறது. மேகதாட்டில் தமிழகத்தை வஞ்சிக்கின்ற விதத்தில் கர்நாடக அரசு அணை கட்ட முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. அதை பேச்சுவார்த்தையின் மூலமாக செய்து முடிக்கலாம் என்று மோடி அரசு கர்நாடகத்திற்கு பச்சை கொடி காட்டுகின்ற விதத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அதையும் கண்டிக்கின்றோம். அதே போன்று நீட் தேர்விலிருந்து தமிழ்நாட்டிற்கு விலக்கு கேட்டிருக்கிறோம். சட்டமன்றத்தில் எழுப்பப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையில் நீட் விலக்கிலிருந்து தமிழ்நாட்டுக்கு தந்திர வேண்டும் என்ற பல்வேறு கோரிக்கைகள் வைத்துதான் இன்றைக்கு இந்த அறப்போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே போராட்டத்தின் அடுத்த கட்டமாக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றத்துடைய பொதுச் செயலாளர் தலைவர் வைகோவுடைய தலைமையில் மாநாட்டுக்கு பின்பாக அடுத்த கட்ட நிகழ்வு என்ன என்பதை தலைவர் வைகோ அவர்கள் அறிவிப்பார்கள். எனவே மோடி அரசாங்கம் ஒரு காலகட்டத்தில் தேர்தலுக்கு முன்பாக சொன்னார், மோடிக்கா சர்க்கார் மோடிக்கா கேரண்டி என்று சொன்னார். ஆனால் இன்றைக்கு மோடிக்கா சர்க்காருக்கு சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமாரும் கேரண்டி என்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டதின் காரணமாக அந்த மாநிலங்களுக்கு கோடிக்கணக்கான நிதியை வாரி கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் தமிழ்நாடு உள்ளிட்ட எதிர்க்கட்சி ஆளுகின்ற மாநிலங்களை புறக்கணிப்பதாக இருக்கிறார். எனவே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரான தளபதி அவர்கள் வைத்த கோரிக்கையை மறுபரிசீலனை செய்து கூடுதலான நிதியை ஒதுக்கிட வேண்டும் என்பதை இந்த அறப்போராட்டத்தின் வாயிலாக நாங்கள் கோரிக்கையாக வைக்கின்றோம்.